இன்று மரியாதைக்குரிய பெற்றோர் திரு.சந்திரசேகர், திருமதி. ஷோபனா அவர்களின் அன்பு மகன் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் திருமிகு அண்ணன் விஜய் அவர்களின் பிறந்தநாள் முன்னிட்டு கடலூர் மேற்கு மாவட்டம் மற்றும் நல்லூர் தெற்கு ஒன்றியம் பெ.பொன்னேரி ஊராட்சி தவெக நிர்வாகிகள் இளவரசன் முன்னாள் வார்டு மெம்பர், ராஜா திடீர் குப்பம், மைக்கேல் தேவநாராயணன், விஜயமாநகரம் சசி அவர்களின் ஏற்பாட்டில் கடலூர் மேற்கு மாவட்டம் தவெக தலைமை நிலைச் செயலாளர் அண்ணன் திரு.ராஜசேகர், மாவட்ட செயலாளர் அண்ணன் திரு.EMR.விஜய் தலைமையிலும், நல்லூர் தெற்கு ஒன்றிய பொறுப்பாளர் திரு.ராஜேஷ் முன்னிலையிலும் நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை மற்றும் மதிய உணவு வழங்கினார்கள்.
என்னோட அண்ணன், என்னோட தளபதி. இருக்கிற கோடிக்கணக்கான ஃபேன்ஸ்ல வெறித்தனமான ஃபேன்ஸ்ல நானும் ஒருத்தங்க. என்னோட அண்ணன், என்னோட தளபதி. இருக்கிற கோடிக்கணக்கான ஃபேன்ஸ்ல
அண்ணன் அவர்கள் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். மற்றும் உணவு வழங்கியதற்கு தவெக நிர்வாகிகள் அனைவருக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்னைக்கு என்ன நாள்?
தளபதி பர்த்டேங்க.
My Thalaiva, love you so much.
என்னோட அண்ணன்.